இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவங்கள பத்தி வந்து கொச்சமா பேசக்கூடாது. சீமானை வடிவேல் போல நினைச்சிட்டு வந்து யாரு சாதியை பத்தி எதுக்கு நம்ம பேசணும், கருத்துக்களை பத்தி பேசலாம்.
Nam Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். சில வாரங்களுக்கு முன்னால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் அவருடைய தம்பி அவர்களும் முன்னாள் முதலமைச்சரும் திமுக முன்னாள் தலைவருமான திரு கருணாநிதி அவர்களை பற்றி மேடையில் பாடிய ஒரு பாட்டு, அதன் மீது தொடர்ந்து வைத்த கருத்துக்கள் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதுக்கு மிக சரியான பதிலடியை தற்போது வரை கொடுத்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். ஆனா அவை எல்லாவற்றையும் கடந்து அவர் பயன்படுத்திய ஒரு சில வார்த்தை இன்று அரசு வரை நீண்டிருக்கிறது. அரசு இதழிலும் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு விவகாரம் தமிழக அரசியலில் புதிது ஒன்றும் இல்லை. ஆனா தற்போது இந்த ஒரு விஷயம் இந்த அளவுக்கு விஸ்வரூபமா எடுத்திருக்கு. அதுக்கு என்ன காரணம், என்ன எப்படி பாக்குறீங்க?
அதாவது விக்கிரவாண்டி தேர்தல் அந்த பொதுக்கூட்டத்துல வந்து அவங்க பாடின அந்த பாடல், ஏன்னா சாட்டை முருகனுடைய அந்த பாடல் வந்து பாடியிருக்காரு. அந்த பாடல் பாடுனது வந்து தவறுதான் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையோட வந்து செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து இதுக்காக வந்து கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாடல் பாடியணும் அந்த அதிமுக சார்ந்தவர்கள் அந்த பாட்டை வந்து இது பண்ணாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம வந்து தம்பி மேல நடவடிக்கிறது வந்து
அவர் பாடல, வேறொரு பாடியதை பாடினார் அப்படின்றத சீமான் தரப்பு வாதம்.
வேறொரு பாடியார் பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தரப்பு வாதத்துக்கு நான் வந்து சொல்லல. ஆனாலும் அந்த மேடையில் அவர் வந்து தவிர்த்திருக்கலாம், அப்படி சீமான் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். அதை விட்டு வந்து அவர் என்னன்னா அதையே வந்து மீண்டும் வந்து பதிவு செய்யறது, அவரும் பாடி செய்தியாளர் முன்னாடி பதிவு செய்து அதெல்லாம் சொல்ற முடிஞ்சா என்ன கைது செய்யுங்க அப்படின்றாரு.
அவரும் பாடினார்.
அப்போ வந்து அது என்னன்னா ஒரு இளைஞர்களை வந்து என்னன்னா ஒரு கட்டுப்படுத்தணும். ஒரு அதாவது வந்து இரண்டாம் கட்டை மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து பேசலாம். இது போல வந்து எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, திமுகல இருக்காங்க, அதிமுகல இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்காங்க, பாஜகலயும் இருக்காங்க. அது ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தை, அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் வந்து இன்றைக்கு நாளைக்கு வந்து ஒரு தமிழகத்தையே ஆள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வரக்கூடிய வளம் வரக்கூடிய செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து பயன்படுத்தியது வந்து எங்களை போல ஒரு பத்திரிகையாளர்களுக்கு வந்து வருத்தம் தான். எல்லாம் கேட்பாங்க, ஏன் இப்போ வந்து முன்னாடி வந்து கேட்க வேண்டியதானே, ஏன் இப்போ வந்து எல்லாமே வரிஞ்சு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்கலாம். வரிந்து கட்டுவதில்லை, அது மறைந்து போன இது.
மறைந்து போன விஷயத்தை வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவங்கள பத்தி வந்து கொச்சமா பேசக்கூடாது. அவர் எது இருந்தாலும் சரி, எல்லா காமராஜர் ஆட்சி காலத்துல இருந்தும் சரி வைக்காத திமுக வைக்காத விமர்சனங்களா? ஆனா அதன் பிறகு மறைந்த பிறகு வந்து காமராஜரை பத்தி ஏதாவது திமுக விமர்சனம் பண்ணிச்சா, அதிமுக ஏதாவது விமர்சனம் பண்ணாங்களா? அதிலிருந்து வந்தவங்க தான். அதாவது என்னன்னா மறைந்த தலைவர்களுக்கு அம்மையார் எடுத்தா கூட சரி, திமுக எத்தனையோ கருத்து மோதல்கள் இருந்தாலும் அம்மையாரை பத்தி ஏதாவது அவங்க பேசியிருக்காங்களா? தவிர்த்து இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டுடைய மக்களுக்காக பல ஆண்டுகள் வந்து பணியாற்றிருக்காங்க. மக்கள் சேவை 50 ஆண்டுகள் வந்து அரசியல் இருந்தவர், 80 ஆண்டுகள் அரசியல் இருந்தவங்க. அப்படி வந்து ஒரு முதுபெரும் தலைவர்களை பத்தி யாரோ அந்த அப்போ எழுதின பாடலை வந்து இப்போ வந்து பாடி 4 பேர் கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது. பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வடிவேலு ஒரு படத்துல வந்து உசுப்பேத்துவாங்கல்ல, கட்சி தலைவரா இருக்கும்போது அண்ணன் அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது போல அவர் சுத்தி இருக்க கூட்டங்கள் வந்து சீமான வடிவேல் போல நினைச்சிட்டு வந்து உசுப்பேத்துறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை நான் சொல்லல. ஆனால் வந்து அதை வந்து தவிர்த்திருக்கலாம். தவிர்த்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி தம்பிமார்கள் இது போல பாடல்கள் வந்து யார் மனசும் புண்படாதபடி நீங்க நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை பத்தி நீங்க பேசுனீங்க. இது வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரவிக்குமார் அவர்கள் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவுடைய பொதுச் செயலாளர் வந்து, ஆமா, விழுப்புரம் எம்பி அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சிருந்தாங்க.
விசிகாவோட பொதுச் செயலாளர் விழுப்புரம் MP.
இந்த வார்த்தைகள் வந்து இது சரியான நேரத்துல வந்து எனக்கு வந்து அரசாங்கம் வந்து அதுக்கான ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது வரவேற்கத்தக்கதுதான். சாதி ரீதியா வந்து யாருமே, அது எந்த சாதியா இருந்தாலும் சரி, விமர்சனங்கள் என்பது வைப்பது வந்து ரொம்ப தவறான விஷயங்கள். யாரு சாதியை பத்தி எதுக்கு நம்ம பேசணும்? கருத்துக்களை பத்தி பேசலாம். அதோட சேர்ந்து ஒட்டு வரக்கூடிய ஒருவர் மனதை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வந்து தவிர்ப்பது.
இப்போ நம்ம கடந்த ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இது வந்து நம்ம அரசியல் மேடைகளில் இது மாதிரியான கடுமையான விமர்சனங்கள், கடுமையான என்பதை விட ஒரு இழிவான விமர்சனங்கள், மேடை பேச்சுகள் நிறைய பார்த்திருப்போம்.
ஆமா,
நம்ம ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் சீக்கிங் பிஹேவியர்னு சொல்லுவாங்களா, உளவியலில் கவன ஈர்ப்பு செயல்கள் அப்படின்வாங்க, அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் அப்படின்னு.
ஆமா,
அதற்காக எல்லா கட்சியிலுமே இப்படியான பேச்சுகள் வந்து தொடர்ந்து தான் இருக்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா?
ஆமா, அது தொடர்ந்துதான் சரி. திமுக ஆட்சியில பேசாததுதான் சொல்லுங்க, எல்லாமே வெற்றி கொண்டாடுல இருந்து எல்லாமே பேசுனாங்க. அது வந்து ஒரு காலகட்டங்கள். அது என்னன்னா, அப்ப வந்து மீடியாக்கள் வளரல, சோசியல் மீடியா இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப வந்து விமர்சனங்கள் என்பது வந்து அது பொதுமக்கள் அதை ரசிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாமே கையில வந்து சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாமே வந்து மொபைல் வச்சிருக்காங்க. அந்த ஆப் மூலியமா இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் வந்து வெளியே வருது, உடனே வந்து மாட்டிக்கிறாங்க.
உடனே மாட்டிக்கிறாங்க.
அதை தவிர்க்கிறது தான் நம்ம சொல்லியிருக்கோம், மற்றபடியெல்லாம் வேற எதுவும் இல்லை. இந்த விமர்சனங்கள்லாம் தவிர்த்து நாளை உருவாக போற ஒரு நல்ல ஒரு தலைமையை தானே வந்து அவர் சொல்றாரு, மாற்றம் வேண்டும் சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் அவரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஒரு ஒரு தமிழகத்தை ஆள துடிக்கக்கூடிய ஒரு தலைவனாக அவர் விரும்புவராக இந்த ஒரு கருத்தை பகிர்ந்துக்கிறீங்க.
ஆமா.
நன்றி. உங்களோட வருகைக்கு உங்களோட கருத்தை பகிர்ந்து மிக்க நன்றி.